கோயில் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் எலையம்புத்தூர் கிராமம் செல்வபுரம் மலை அடிவாரத்தில் அமராவதி அணை அருகே புத்த தம்ம அறிவுத்திரு தம்மபதம் அறிவுத்திருக்கோயில் கட்டப்பட்டு ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. இன்னும் கட்டி கொண்டு தான் இருக்கும். மிக சிறப்போடு இந்த பகவான் புத்தருடைய கோயிலை செம்மைப்படுத்துவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். நோக்கம் இந்த மக்களை நல்வழிப்படுத்துவது. இன்று சமூகம் தம்மத்தின் வாயிலாக செல்லாமல் அதர்மம் தலை தோங்கி கொண்டு இருக்கிறது. இதனால் நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்பது மிகவும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இன்று உருவாகி கொண்டிருக்கிறது. தம்மம் அழிய அழிய அதர்மம் மேலோங்கி கொண்டு செல்லும். இதனால் யார் இது உருவாக்குவது? எந்த சூழலில் இந்த மக்கள் இந்த அதர்மத்தை கையில் இருக்க வேண்டிய சூழல் இந்த சமூகம் தள்ளி கொண்டு செல்கிறது. வேகமான இந்த உலகம் வேகமாக செயல்படும் பொழுது அதர்மத்துக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நாம் வழங்கி கொண்டு வருவதனால் அதர்மம் வெற்றி பெறுகிறது, தர்மம் முடங்கி போய் கிடக்கிறது. எனவே இந்த தம்மத்தை வாழ வைப்பதற்காக இந்த மக்களை நல்லொழுக்க பாதையை செல்ல அவர்களை அழைத்து செல்வதற்காக பகவானுடைய போதனைகளை நல்லொழுக்க பாதையினை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் பெரியவர்களுக்கு தம்ம உரைகளை கிராமம் கிராமமாக சென்று தர்ம உரைகளை நாங்கள் சொல்லி வருகிறோம், போதித்து வருகிறோம். குழந்தைகளுக்கான நல்லொழுக்க பாதை பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானங்களை நாங்கள் நேரடியாக சென்று வழங்கி வருகின்றோம். பழங்குடியின மக்கள், குழந்தைகள், பெரியவர்கள் மேம்பாட்டுக்காகவும் உணவு தானங்களையும் விழாக்கள், போட்டிகள் என்று அவர்களை விழிப்பு உருவாக்குவதற்காகவும் இதுபோன்ற நற்காரியங்களையும் நாங்கள் செய்து வருகின்றோம். அடிமுறை பயிற்சி, தியானம், யோகா போன்ற காரியங்கள் எங்களால் இயன்ற பிறரிடம் எதிர்பார்க்காமல் ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகின்றோம். அந்த வகையில் பொருளாதாரம் எந்த காரியமாக இருந்தாலும் பொருளாதாரம் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக உள்ளது. அதை சரிப்படுத்துவதற்காக நாங்கள் அனைவரிடம் தானத்தை எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் மாதம் ஒரு முறை தாங்கள் உங்களால் இயன்ற உங்களால் முடிந்த இயன்ற ஒரு தானத்தை நீங்கள் வழங்கினீர்கள் என்று சொன்னால் யாருக்கும் துன்பங்கள் வந்துவிடக்கூடாது, எனக்கும் அந்த துன்பத்தை வந்துவிடக்கூடாது. துன்பம் வந்தால் இந்த தர்ம வழியில் தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அந்த வாய்ப்புகளுக்கு இடமளிக்காமல் செல்வதனால் நாங்கள் அனைவரிடம் இந்த தம்மத்தை எதிர்பார்க்க வேண்டிய ஒரு சூழல் அமைகிறது. எனவே ஒட்டுக்கட்டாக ஒன்றாக சங்கமாக இணைந்து இந்த தம்ம காரியங்களை நாம் எடுத்து சென்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நாம் வாழ வைக்கலாம். எதிர்கால சந்ததியுடைய இந்த மக்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை மிக நல்வழிக்கு மிக சிறப்போடு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை நாம் உருவாக்கலாம். எனவே அனைவரும் உங்களால் என்ற ஒன்றாம் தேதி மாதம் ஒன்றாம் தேதி முதல் தேதி அன்று நீங்கள் எங்களுக்கு தானம் தர்மங்களை தயவு கூர்ந்து செய்தார்கள் என்று சொன்னால் மிக சிறப்போடு இந்த பயணத்தை மேற்கொள்ள எளிமையாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையில் எங்களுடைய அறக்கட்டளையினுடைய கணக்கு வங்கி எண் நாங்கள் தெரிவிக்கின்றோம். அந்த கணக்கு வங்கி எண்ணுக்கு நீங்கள் அனுப்பினால் மிகவும் மகிழ்வோடு இருக்கும். எண் பதினொன்று ஜீரோ ஒன்று முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்று எழுபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு. I F S C code C N R B zero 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 மூணு எட்டு ஒன்று நாலு. எம்ஐசிஆர் எண் ஆறு நாலு ஒன்று சைபர் ஒன்று ஐந்து சைபர் நான்கு ஐந்து. இந்த எண்ணுக்கு உங்களால் தேநீர் தொகையா என்று நினைத்து கொண்டு கூட தர்மத்தை நீங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் எங்களோட உணவே நாள்தோறும் மக்களிடம் சென்று பிச்சாதானம் பெற்று உணவு உண்டு வருகின்றோம். மேலும் எங்களோட இயன்ற பொருளாதார பொருளத்தை நாங்கள் செய்து செலவு செய்து வருகின்றோம். ஆனால் மேற்கொண்டு எங்களால் இயலாத பட்சத்தில் இந்த தான தர்மத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எனவே சங்கமாக இணைந்து நாம் முயற்சி செய்தால், அனைவரும் ஒன்றிணைந்து நாம் முயற்சி எடுத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக யாருக்கும் எந்த துன்பமில்லாமல் இந்த மக்களுடைய இந்த சமூக மக்கள் அனைவரும் அனைத்து மக்களும் மேம்பட தம்மத்தின் வழியை கொண்டு செல்ல மிகவும் ஏதுவாக இருக்கும். எனவே அனைவரும் தம்மம் செய்யுங்கள், தம்மத்தை கா பாதுகாப்போம், தம்ம வழியில் நடப்போம், தம்மமே நம்மளை பாதுகாக்கும். நமோதயா, ஜெய்பீம். சாது சாது சாது.